அனைவருக்கும் அகம் கனிந்த ஆத்ம வணக்கங்கள். இன்றைய கலந்துரையாடலில் நாம் எதை பற்றி கலந்துரையாடலாம் என்பதை தெரிவித்தால் அது பொருள் குறித்து நாம் கலந்துரையாடலாம். அவரவர்கள் தங்களின் கருத்தை தெரிவித்தால் அந்த பொருள் குறித்து கலந்துரையாடுவோம். இப்பொழுது உங்களின் நேரம். அவரவர்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒன்றை பற்றி ஏதோ ஒன்று. கடந்த ஒரு வருடமாக நாம் இதில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய ஆன்மீக கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். எல்லாமே புரிந்தது மாதிரி இருக்கும், புரியாதது மாதிரியும் இருக்கும், தெரிந்த மாதிரி இருக்கும், தெரியாத மாதிரியும் இருக்கும். கேட்கும்போது ஆர்வமாக இருக்கும். வழக்கமான நம்ம பணியில் ஈடுபட்டிருக்கும் போது அந்த செய்திகள் மறந்து நம்முடைய இயல்பு வாழ்க்கைக்கு சற்றும் தொடர்பில்லாத மாதிரி போயிட்டு இருக்கும். அப்படி இல்லாமல் நாம் அவற்றிலிருந்து தெளிவு பெற வேண்டும். ஏற்கனவே நாம் நிறைய பேசியிருக்கின்றோம், தெரிந்து வைத்திருக்கின்றோம், படித்து வைத்திருக்கின்றோம். அவற்றை எந்த அளவுக்கு நாம் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் என்பதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை. ஆகவே அனைவரும் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் மேற்கொண்டு இந்த கலந்துரையாடலை தொடர்வோம். இப்பொழுது நீங்கள் பேசலாம். அவர்கள் ஏதேனும் ஓரிரு கருத்துக்களை.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வாழ்க இசையுடன், வாழ்க நிறைவுடன்.
இப்ப வந்து நம்ம அதிக ஆன்மீகத்துல வந்ததுக்கு அப்புறம் பேசுறத குறைக்கணும், மௌனம் தான் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறாங்களே, அது எதனாலங்க ஐயா?
மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான அவசியமான கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த கலந்துரையாடலுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. மௌனமே மகா மந்திரம் என்கின்ற ஒரு சொற்றொடர் உண்டு. அந்த மௌனத்திற்கு என்ன பொருள் என்றால், வாய் பேசாமல் இருப்பதல்ல மௌனம், மனம் பேசாமல் இருப்பதற்கு பேர் மௌனம். அதை எண்ணா நோன்பு என்றும் குறிப்பிடலாம். உணவு மறுக்கின்ற செயலுக்கு உண்ணா நோன்பு என்று பெயர். எண்ணங்களை நாமாக எண்ணாமல் எண்ணுகிற எண்ணங்களை வெறுமனே கவனிக்கின்ற அந்த நிலைக்கு பெயர் மௌனம். அவ்வாறு இருக்கும் பொழுது மௌனமும் இறைநிலையும் வேறு வேறு அல்ல, மௌனமே இறைநிலை. ஏனென்றால் இறைநிலை என்பது எப்படி இருக்கிறது என்றால் மௌனமாக இருக்கிறது. ஆகவே நாம் மௌனமாக இருக்க வேண்டும், பேச்சை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பொருள் என்றால், நாம் மௌனமாக இருக்கும் பொழுது இறைநிலை நமக்கு என்ன கருத்தை தெரிவிக்கிறதோ அதை நம்மால் கவனிக்க முடியும். அதற்கு இன்னொன்றும் சொல்வார்கள், இன்ட்யூஷன் என்று சொல்வார்கள், அதாவது உள்ளுணர்வு. வழக்கமாக நம்முடைய குழந்தைகளை பள்ளி நேரம் தவிர கூடுதல் பயிற்சிக்காக டியூஷன் என்று அனுப்புவோம். டியூஷன் என்றால் வெளியிலிருந்து கற்றுக்கொள்ளுதல். இன்ட்யூஷன் என்றால் மௌனத்தில் நாம் இறையோட தொடர்பு கொள்வதால் இறையின் மொழியே மௌனம்தான். ஆகவே நாம் நூல்களில் பெறுவதை விட, மற்றவர்கள் கேட்டு பெறுவதை விட, அதற்கு எல்லாவற்றையும் விட மிக துல்லியமான சரியான நம் வாழ்வியலுக்கு அவசியமான நமது எல்லா வாழ்க்கை சூழலுக்கும் பொருத்தமான அந்த கணத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக புலப்படுத்தும் அந்த மௌனம். ஆகவே மௌனம் பழகு என்று ஒரு சொற்றொடரும் உண்டு. ஆகவே நாம் பேசாத போது இறை நம்மிடம் பேசுவதை கவனிக்க நாம் மௌனமாய் இருந்து இறை மொழியை கேட்டு வாழ்க்கையை செம்மையாக வாழ்வோம்.
அம்மா அவர்களுக்கு நன்றிகள். மேலும் இது குறித்த ஏதேச்சும் தெரிவிப்பதாக இருந்தால் தெரிவிக்கலாம். மற்றவர்களும் அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிகள் ஐயா. நாம பேசாம இருந்தாதான் இறைவன் நம்மளோட பேசுவாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு தெளிவா சொல்லி எங்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிகள் ஐயா.
ஒரு நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சில மணித்துளிகள் இருந்தாலே போதும். மணி நேரங்கள், பல மணி நேரங்கள் இருக்க வேண்டிய அவகாசம் இல்லாதவர்கள் சில மணித்துளிகள் இருந்தாலே போதும். அதற்காகத்தான் நாம் அதிகாலை நேரத்தையும் மாலை விளக்கு ஏற்றும் நேரத்தையும் குறிப்பாக மிகவும் பொருத்தமான நேரமாக கூறுவார்கள். அதே போல் இரவு படுக்கும் பொழுது வாய்ப்பு உள்ளவர்கள் நீண்ட பயணங்களின் போது எங்கேயாச்சும் காத்துட்டு இருக்கிறோன்னா அந்த சமயத்தில் ஓய்வாக இருக்கும் பொழுது நாம் அந்த மௌனத்தில் இருக்கும் பொழுது அதனுடைய பலன் மிகவும் நன்றாக கிடைக்கும். அதில் பழக்கப்பட்டு விட்டால் அதிலேயே இருந்து நீண்ட நேரம் எந்த வேலை புறத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அகத்தில் மௌனமாக இருக்கக்கூடிய அந்த பழக்கம் வந்துவிடும். சூழலினால், புறச்சூழல்களினால் நம்முடைய அக அமைதி கெடாமல் இருக்கும். எந்த சூழலையும் எதிர்வினைவின்றி எதிர்கொள்ளக்கூடிய திறன் மேம்படும்.